فالله عز وجل يامرنا على لسان نبيه صلى الله عليه وسلم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا அப்துர் ரஹம இபுனு உஸ்தும் என்று சொல்லக்கூடிய அவனால் உருவாக்கப்பட்ட அல் வஹாபிய இவாதியா என்ற அந்த இயக்கத்திற்கும் இமாம் முஹம்மது இபனு அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா சார் இன்றைக்கு வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இமாம் அவர்களை அந்த இயக்கத்தோடு ஒன்றுபடுத்தி பேசுகிறார்கள் இந்த இயக்கத்திற்கும் இமாம் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா இதைப் பொறுத்தவரைக்கும் ஏதாவது அஹ்மது அப்துல் அஹமல்லா அவர்களுக்கும் அவர் அந்த வஹாபின் அப்து ரஹ்மான் துஸ்தும் என்பவருக்கும் ஏறத்தாழ ஏழு நூற்றாண்டுகள் இடைவெளி இருந்து கொண்டிருக்கிறது எந்த விதத்திலுமே அவருடைய கொள்கைக்கு இவருக்கும் சம்பந்தம் ஏனென்றால் இவர் அகலி சுன்னாவுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர் அவர் அகலில் பிதாவுடைய வழிகேடக்கூடிய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிற இபாலி என்கிற சித்தாந்தத்தை உடையவர்கள் சொல்லப்போனால் இமாம் அவர்கள் கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு சித்தாந்தம் பாலயாக்களா இருக்கட்டும் ஷியாக்களாக இருக்கட்டும் சூஃபிகளாக இருக்கட்டும் இது போன்ற வெளியேற்ற கொள்கைகளைத்தான் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எதிர்த்து கொண்டே இருந்தார்கள் அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தான் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க முன்னெடுத்தார்கள் அதற்கு எல்லாவற்றுக்குமே குரானிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் சலஃபு சாலின் கூடிய ஆதாரங்களிலிருந்தும் அவர்கள் விளக்கம் கொடுத்தார் அப்படி இருக்கிற ஒருவர் அவருடைய அந்த பேரை ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொல்லி இது சொல்லுவது என்பது மிக பழையானது இன்னும் சொல்ல போனால் இதுல ஒரு மிகப்பெரிய அநியாயம் இருந்து கொண்டிருக்கிறது மோசடி இருந்து கொண்டிருக்கிறது அல்லாமல் பின்பாஸ் பாஸ் அவர்கள் சொல்லி காட்டியதை போன்று ஒருவேளை நீங்கள் விமர்சிப்பதாக இருந்தால் இவர் என்ன பேர் சொல்லி விமர்சிக்கணும் சொன்னால் முகமது என்று தான் விமர்சிக்க வேண்டும் ஏனென்றால் இவருடைய பேர் என்ன வஹாபு கிடையாது இவருடைய பேர் முஹம்மது இவருடைய தந்தையின் பேர் தான் என்னது அப்துல் வஹாப் இமாம் அவருடைய பேர் என்னது வஹம்மது இமாம் முகமது என்பது அவருடைய அவருடைய பேர் அப்துல் வஹாப் என்பது அவருடைய தந்தையின் பேர் ஆனால் வஹாபியா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் இபாதியாக்களை பொறுத்தவரையில் அதில் நேரடியாகவே வஹாப் என்பவர் தான் இடம்பெற்றிருக்கிறார் அவருடைய பேரோடு அந்த பேர் இணைத்து சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அது நியாயமான விமர்சனம் இமாம் அவர்களை அதில் கொண்டு போய் சேர்ப்பது என்பது எனது தலைக்கு முழங்காலுக்கு முடித்து போடக்கூடிய அந்த ஒரு சித்தாந்தந்தால் பேர் இவருடைய பாப்பா பேர் இருந்தாலும் சரி நாலு தலைமுறை பேர் இருந்தாலும் சரி நாங்கள் செய்வோம் இவரை எங்களுக்கு எப்படியாவது நினைச்சினோம் வழிசாரியாக வேண்டும் என்பதற்காண்டி சொல்லப்படுகிற ஒரு விமர்சனமாகத்தான் அது பார்க்கப்படுமே தவிர அதல்லாமல் அந்த விமர்சனத்தில் வேறு எந்த விதமான நியாயமான உண்மையும் இல்லை என்பதை நம்ம புரிந்து